டைகிரிஸ் மற்றும் யூப்ரடீஸ் நதிகளுக்கு இடையில் அமைந்துள்ள எந்த பண்டைய நாகரிகம் நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை மெசபடோமியா. பண்டைய எகிப்தின் முதன்மை எழுத்து முறை என்ன? இது சித்திர சின்னங்களால் வகைப்படுத்தப்படுகிறது. சரியான விடை ஹைரோகிளிப்ஸ். இன்கா பேரரசின் நிறுவனர் யார் என்று கருதப்படுகிறார்? சரியான விடை பச்சாகுடி. மச்சு பிச்சு என்ற பண்டைய நகரம் எந்த நாகரிகத்துடன் மிகவும் பிரபலமாக தொடர்புடையது? சரியான விடை இன்கா. ஆஸ்டெக் பேரரசின் தலைநகரம் எது? சரியான விடை டெனோட்டிட்லான். எந்த பண்டைய கிரேக்க தத்துவஞானி அலெக்சாண்டர் தி கிரேட்டின் ஆசிரியராக இருந்தார்? சரியான விடை அரிஸ்டாட்டில். ரோமானிய குடியரசு எந்த நபரின் தலைமையில் ரோமானிய பேரரசாக மாறியது? சரியான விடை அகஸ்டஸ் சீசர். சிந்து சமவெளி நாகரிகத்தில் மொகஞ்சதாரோவில் காணப்படும் பெரிய குளியலறையின் நோக்கம் என்ன? சரியான விடை சடங்கு குளியல் அல்லது பொது குளியல். கன்ஃபூசியஸால் நிறுவப்பட்ட எந்த பண்டைய சீன தத்துவம் நெறிமுறைகள், சமூக நல்லிணக்கம் மற்றும் நல்லாட்சியை வலியுறுத்துகிறது?
சரியான விடை கன்ஃபூசியனிசம். மாயா நாகரிகத்தின் முதன்மை முக்கிய பயிர் என்ன? சரியான விடை சோளம், மக்காச்சோளம்.